அடடே, வாங்க வாங்க மாப்பிள்ள, எப்போ வந்தீங்க?
இப்போதான் மச்சான் வந்தான்.
சரி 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 சரி. அம்மாடி, எங்கம்மா உன் அங்கையா?
ஆ, அவங்க தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்னு போயிருக்காங்கண்ணா.
அட கிறுக்கி, நிறமாச புள்ளைய வீட்டில் இப்படி தனியாக விட்டுப்புட்டு பையனையும் கூட கூட்டிகிட்டு தோட்டத்துக்கு போயிருக்கா பாரு. வரட்டும் வரட்டும் வரட்டும்.
மச்சான். நான் வந்ததுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் தெய்வானை தனியெல்லாம் விட்டு போகல. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளையும் தங்கச்சியும் போனாங்க.
அப்படியா? சரி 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 சரி, பரவாயில்ல. ஏன் ஏன் மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா? தங்கச்சி சாப்பிட்டியாம்மா?
ம், நான் சாப்பிட்டேண்ணா. இவர் வரும்போதே கடையில் ஏதாவது சாப்பிட்டு வந்திருப்பாரு பாருங்க. என் வயிறுக்கும் அவர் வயிறுக்கும் என் வயிறை விட அவர் வயிறு பெருசாவே இருக்கு பாருங்களேன்.
என்ன மாப்பிள்ள, தங்கச்சியை பிறந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு டெய்லியும் ஒரு முட்டி கல்ல ஒன்னா குடிக்கிறீங்க போல. கேளு.
ஒன்னா ரெண்டு முட்டி கல்ல ஒன்னா அடிப்பாரு.
ஆமாம் ஆமாம், நான் ஒரு முட்டு கள்ளி குடிக்கிறேன், உங்க அண்ணன் கழனி தண்ணி தான் குடிக்கிறாரு. சரி சாயந்தரம்
சரி சரி மாப்பிள்ள. அப்புறம் மாப்பிள்ள, தங்கச்சிக்கு போட்ட வளகாப்பு விருந்தெல்லாம் திருப்தியா? சொந்த பந்தம்லாம் என்ன சொல்றாங்க?
மாப்பிள்ளை வடுகூட்டி ராமலிங்கம் சீர் செய்யறதில்ல, அவர் அடிச்சுக்க ஆளுன்னு சொல்றாங்க. எல்லாரும் உறவுக்கு மட்டும்தான் விருந்து வைப்பாங்க, நீங்க மட்டும்தான் ஊருக்கே விருந்து வச்சிருக்கீங்க.
இது என்ன மாப்பிள்ள விருந்து? கொஞ்சம் பொறுங்க, என்ற தங்கச்சிக்கு மட்டும் நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும். இந்த எட்டு பட்டிக்கும் கெடா வெட்டு விருந்து வைப்பான் இந்த வடுகப்பட்டி ராமலிங்கம். சரிங்களா? நான் கும்பிடுற இந்த கருப்பணசாமி அருளால என் தங்கச்சிக்கு தலை புள்ள, எப்படி தலை புள்ள பொம்பளை புள்ளையா பிறந்துருச்சுன்னா அவளை என் மகனுக்கே கட்டி வச்சு நம்ம குடும்பம் மாதிரியே அடுத்த தலைமுறையும் ஒன்னாவே சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என் ஆசை.
என் மனசுக்குள்ளேயும் அந்த ஆசை தானே இருக்கு. நம்ம குடும்பம் வாழையடி வாழைய தலைக்கணும். நான் மொத பிள்ளைய பொட்டை பிள்ளைய பெத்து அது உன் கையில கொடுக்கணும், அதுதானே என்னோட ஆசை.
சரி,
உங்க ரெண்டு பேர் ஆசையும் அந்த கடவுள் புண்ணியத்துல கண்டிப்பா நிறைவேறும்.
அதான் அதான் பேசிக்கிட்டே மறந்துட்டேன் பாரு கண்ணு. கண்ணு, இதில் ஆட்டுக்கறி இருக்குது, நீ வீட்டுக்குள்ளார வெய்யு. உன்ற நங்கையா வந்ததுக்கப்புறம் குழம்பு வைக்க சொல்லலாம். நீ சும்மா வெய்யு, அங்கே கொண்டு போய்.
ஏன் நான் குழம்பு வச்சா பிடிக்காதா?
அட அப்படி இல்லை கண்ணு, டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு எந்நேரம் வேணா வலி வரலான்னு சொல்லியிருக்காங்கய்யா. அதனால நீ எதுக்கு சிரமப்படுற?
இப்பெல்லாம் வழி ஒன்றும் இல்லை, நானே சமையல் பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அதுக்குள்ள நான் சமைச்சிடுறேன்.
ரைட் ரைட், போயிட்டு வாங்க.
ஏன் மாப்பிள்ள ஆட்டுக்கறி எடுத்துட்டு வரேன்னு தெரிஞ்சிருந்தா வரும்போதே ஒரு குவார்டர் ஒன்று உஷார் பண்ணிட்டு வந்திருப்பீங்கல்ல.
ஏமாப்பிள, தெய்வானைக்கு பிரசவ வலி எப்போ வேணாலும் வரும் தெரியும். இந்த சூழ்நிலையில இதெல்லாம் நினைவு நான் மாப்பிள.
இல்லை மாப்பிள்ள, தெரியாமையா அப்புறம் உங்களை பத்தி சும்மா சொன்ன மாப்பிள்ள.
Right right right. இல்லை, இங்கே உள்ளே போச்சு ஒன்று சமைச்சுக்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியலையே.
நம்ம சொல் பேச்சு கேட்டாதானே சமைக்காத. ஐயோ மாப்பிள்ள, தங்கச்சிக்கு வலி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க தங்கச்சியை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போங்க சீக்கிரமா.
அண்ணா, என்னால இடுப்பு வலி தாங்க முடியல. ரொம்ப வலிக்குது.
கண்ணு கண்ணு ஒண்ணும் இல்லை கண்ணு, நான் வந்துடுறேன். தெய்வானே, நீ தங்கச்சியை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போங்க. நான் உன்ற தங்கச்சியையும் தேவாவையும் கூட்டிட்டு நேரா ஆஸ்பத்திரி வந்துடுறேன் மாப்பிள்ள. சீக்கிரம் சீக்கிரம்.